அனைவருக்கும் தெய்வீக வணக்கம். நான் உங்கள் Karthik. Welcome to Divine Route YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது இன்றைய தினம் திங்கட்கிழமையில் வரக்கூடிய மகா சோமவார சங்கடஹர சதுர்த்தி. விநாயக பெருமானின் அருளும் அதிர்ஷ்டமும் இருந்தால் மட்டும்தாங்க இந்த பதிவை பார்க்க முடியும். அந்த அளவிற்கு மிகவுமே விசேஷமான பதிவு. வெறும் 5 நிமிடங்கள் மட்டும் இந்த வீடியோவில் வரக்கூடிய ஒரு சின்ன வரைபடத்தை நீங்க பாருங்க. அதை பார்த்து கொண்டே நீங்கள் கேட்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அது உடனடியாக கைகூடும். நம்ம யூடியூப் சேனல்ல ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு அன்றைய தினம் விநாயக பெருமானை நினைத்து நாம் செய்ய வேண்டிய மந்திர ஜபங்கள், நாம ஜபங்கள், ரகசிய வழிபாட்டு முறைகள் மற்றும் தாந்திரீக முறைகள்னு பல பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்க போறது ஒரு சின்ன சைக்கோ சிம்பாலஜி மெத்தட். நேற்றைய பதிவுல கூட இன்றைய தினம் சோமவார சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு நாம் சொல்ல வேண்டிய மிகவும் எளிமையான சூட்சமம் வாய்ந்த விநாயக பெருமானுடைய ஒரு திருப்பெயரை பார்த்திருந்தோம். அந்த பதிவை பார்க்காதவங்களுக்காக இந்த வீடியோவோட என் கார்டில் மற்றும் ஐ பட்டன்ல நான் கொடுக்கறேங்க. மேலும் நம்ம சேனலுடைய லேட்டஸ்ட் வீடியோஸை நீங்க செக் பண்ணி பார்த்தீங்கனாலே அந்த பதிவு அவைலபிளாக இருக்கும். அதுவும் ரொம்பவுமே முக்கியமான பதிவு. ஸோ யாருமே நீங்க தவற விடாதீங்க. சரிங்க, இந்த வீடியோல நம்ம பார்க்க போகும் அந்த அற்புதமான வரைபடம் என்ன, அதை எந்த நேரத்திற்குள்ளாக பார்க்கணும்னு இந்த வீடியோல டீடைல்டா நம்ம தெரிஞ்சுக்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இப்பதான் நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் அப்லோட் பண்ற எல்லா பயனுள்ள தகவல்களும் உடனடியா உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். நாளும் கோலும் செய்வதை போல நல்லவர்கள் கூட செய்ய மாட்டாங்கன்றது பழமொழி. அதன் அடிப்படையில இன்றைய திங்கட்கிழமையில் வரும் இந்த சங்கடகர சதுர்த்தி நாளன்று விநாயக பெருமானை நினைத்து நாம் செய்யக்கூடிய அத்தனை விதமான வழிபாடுகளுக்கும் அளப்பரிய பலன்கள் நமக்கு கிடைக்கும். சந்திர பகவான் விநாயக பெருமானை வணங்கி தன்னுடைய சாப விமோச்சனத்தை பெற்ற அற்புதமான நாள் தாங்க இந்த சதுர்த்தி திதி. அதனால தாங்க இந்த சங்கடகர சதுர்த்தியை முன்னிட்டு விநாயக பெருமானுக்காக செய்யப்படும் அத்தனை விதமான வழிபாடுகளையும் மாலை சந்திரன் வந்ததற்கு பிறகு செய்வதுதாங்க வழக்கம். இப்ப நம்ம பார்க்க போகும் இந்த அற்புதமான போட்டோவையும் இன்றைய தினம், அதாவது ஜனவரி 29ஆம் தேதி 2024 திங்கட்கிழமை மாலை 6:30 முதல் இரவு 10 மணிக்குள்ளாக பார்ப்பது மிகவுமே விசேஷமான உச்சக்கட்ட பலன்களை நமக்கு கொடுக்கும். தவிர்க்கவே முடியாத காரணத்தினால இந்த நேரத்தை பயன்படுத்திக்க முடியாதவங்க இன்றைய தினம் காலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை இருக்கும் அந்த இடைப்பட்ட நேரம் முழுவதையும் நீங்க பயன்படுத்திக்கலாம். ராகு காலம், யமகண்டம், குளிகைன்னு எந்த நேரத்தையும் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. குறைந்தபட்சம் 5 நிமிடங்கள் முதல் அதிகபட்சம் 10 நிமிடங்கள் வரை இந்த வரைபடத்தை நீங்க பார்க்கலாம். இந்த சிம்பிளான மெத்தடை ஃபாலோ பண்றதுக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளோ தடைகளோ கிடையாதுங்க. அதாவது நீங்க குளிச்சிருக்கணும்ன்ற அவசியம் கூட கிடையாதுங்க. அசைவம் நீங்க சாப்பிட்டிருந்தாலும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணலாம். பெண்கள் தீட்டு நேரமாக இருந்தாலும் இதை நீங்க தவிர்க்கணும்ன்ற அவசியம் கிடையாதுங்க. பெண்கள் தீட்டுன்னு மட்டும் கிடையாதுங்க, வேறு எந்த வகையான தீட்டாக இருந்தாலும் இந்த மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணலாம். வீட்டில இருந்து, கோவில்ல இருந்து, ஒர்க் பண்ற இடம், பிசினஸ் பண்ற இடம்னு நீங்க இருக்கும் இடத்திலிருந்து இந்த போட்டோவை நீங்க பார்க்கலாம். சரிங்க, அந்த போட்டோவை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இன்னொரு சின்ன தகவலை நான் ஷேர் பண்ண விரும்புறேங்க. அதீதமான கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க மற்றும் அவசர தேவைக்காக பணத்திற்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க திங்கட்கிழமையில் வரக்கூடிய இந்த சோமவார சங்கடகர சதுர்த்தியை நீங்க தவற விடாதீங்க. வீட்டு பக்கத்துல விநாயகர் கோவில் இருக்கிறவங்க சாயங்கால நேரத்துல கட்டாயமாக அபிஷேகம் நடக்கும். அந்த அபிஷேகத்திற்கு நீங்க பச்சரிசி மாவு வாங்கி கொடுங்க. லிக்விட் ஃபார்ம்ல வாங்கி கொடுக்க கூடாதுங்க. பவுடர் ஃபார்ம்ல இருக்கக்கூடிய பச்சரிசி மாவை நம்ம வாங்கி கொடுக்கணும். அபிஷேகத்திற்கு அதை பயன்படுத்துவாங்க. இது கடனை தீர்க்கக்கூடிய ஒரு சூட்சமமான பொருள். எல்லா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கும் இந்த பச்சரிசி மாவை அபிஷேகத்திற்காக நம்ம வாங்கி கொடுக்கலாம். அதிலும் திங்கட்கிழமையில் வரக்கூடிய இந்த சங்கடகர சதுர்த்தி மிகவுமே விசேஷமானது. சோ கழுத்தை நெரிக்கும் அளவிற்கு கடன் பிரச்சனையில இருக்கிறவங்க, அடகு வைத்த நகைகள் மற்றும் சொத்துக்களை மீட்க முடியாம இருக்கிறவங்க மற்றும் அவசர தேவைக்காக பணத்திற்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க இந்த சூட்சமமான ஒரு வழிபாட்டை நீங்க தவற விடாதீங்க. சில பேர்லாம் பார்த்தோம்னா அபிஷேகத்திற்காக அந்த பொருளை வாங்கி கொடுத்துட்டு வந்துருவாங்க. ஆனால் அப்படி செய்வது முழுமையான பலன்களை நமக்கு கொடுக்காதுங்க. நாம் வாங்கி கொடுக்கக்கூடிய அந்த பொருளை கொண்டு செய்யும் அபிஷேகத்தை நம்முடைய கண்களால் நம்ம பார்க்கணும். பச்சரிசி மாவை வாங்கி கொடுத்துட்டு அந்த அபிஷேகத்தையும் நீங்க பார்க்கணும். வீட்டுல இந்த பச்சரிசி மாவை தயார் பண்ண முடியாதவங்க கடைகளில் ரெடிமேடா கூட இந்த பவுடர் கிடைக்குதுங்க. சோ இந்த பச்சரிசி மாவை நீங்க வாங்கி கொடுக்கலாம். அதே போல கடனை தீர்ப்பதற்கும் அடகு வைத்த நகைகளை மீட்பதற்கும் இன்னொரு சின்ன ரகசிய வழிபாடும் இருக்குங்க. சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு விநாயக பெருமானுக்கு அபிஷேகங்கள்லாம் முடிந்து அலங்காரங்கள் நடைபெறும். அதற்கு பிறகு நீங்க உங்களுடைய பெயர்ல ஒரு அர்ச்சனையை நீங்க செஞ்சுக்கோங்க. எதை கொண்டு அந்த அர்ச்சனை செய்யணும்னு பார்த்தோம்னா வன்னி மர இலைகளால நீங்க அர்ச்சனை செய்யலாம், அல்லது அருகம்புல்லால் நீங்க அர்ச்சனையை செய்யுங்க. யாருக்கு கடன் இருக்கோ அவங்களுடைய பெயர்ல அவங்க நேரடியாக அர்ச்சனை செய்வது உச்சக்கட்ட பலனை கொடுக்கும். அப்படி முடியாதவங்க வீட்டில் இருக்கக்கூடிய எந்த உறுப்பினர் வேணாலும் யாருக்கு அதிகமாக கடன் இருக்கோ அவங்க சார்பாக அவங்களுடைய பெயர்ல நீங்க ஒரு அர்ச்சனையை செஞ்சிருங்க. வன்னிமர இலை அல்லது அருகம்புல் இந்த ரெண்டுத்துல ஏதாவது ஒரு பொருளை கொண்டு அர்ச்சனை செய்தால் கடன் முழுவதும் மாயமாக மறையும். அடகு வைத்த நகைகளையும் உடனடியாக மீட்பதற்கான வாய்ப்புகள் அமையும். சோ வாய்ப்பு இருக்கிறவங்க இதை நீங்க பயன்படுத்திக்கோங்க. சரிங்க, நம்ம பார்க்க போகும் அந்த போட்டோ என்னன்னு பார்த்தோம்னா நம்முடைய வினைகள் எல்லாத்தையும் தீர்க்கக்கூடிய விநாயக பெருமானுடைய ஜாதகம். இப்ப நம்ம டிஸ்பிளேல கூட தெரியுது பாருங்க. இன்றைய தினம் குறைந்தபட்சம் 5 நிமிடங்கள் முதல் அதிகபட்சம் 10 நிமிடங்கள் வரை இந்த ஜாதகத்தை உன்னிப்பாக நீங்க பார்த்து விநாயக பெருமானை மனதார நினைத்து நீங்க கேட்கக்கூடிய எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, அது உடனடியாக நிறைவேறும். சோ ஏதாவது ஒரே ஒரு முக்கியமான கோரிக்கை அல்லது தேவை நிறைவேறணும்ன்றதுக்காக இந்த ரகசிய வழிபாட்டை நீங்க செய்யுங்க. இந்த போட்டோவை எப்படி பார்க்கணும்னு கேட்டீங்கன்னா, இந்த ஜாதகத்தில் லக்னம்னு இருக்கக்கூடிய இடம் இருக்கு பாருங்க. அதாவது கேது பகவான் கூட அங்க இருக்காரு. லக்னத்திலிருந்து இந்த ஜாதகத்தை நீங்க உன்னிப்பாக பார்க்க ஆரம்பிக்கணும். எப்பவுமே நம்முடைய ஜாதகத்தில் லக்னம்னு இருக்கக்கூடிய இடம் தாங்க ஒன்றாவது இடமாக கருதப்படும். அதன் அடிப்படையில கேது லக்னத்துல இருக்காரு, அதாவது ஒன்றாம் இடத்துல இருக்காரு. மூன்றாம் இடத்தில் செவ்வாய் பகவான், ஏழாம் இடத்தில் ராகுவும் சனியும் இருக்காங்க. ஒன்பதாம் இடத்தில் குரு பகவான், 10ஆம் இடத்தில் சூரியன், 11ஆம் இடத்தில் சந்திரன், புதன் மற்றும் சுக்கிரன். இந்த ஜாதகத்தை பொறுமையா நீங்க ஒரு 5 நிமிடங்களுக்கு ரிப்பீட்டடா இப்ப நம்ம பார்த்ததை போல நீங்க பாருங்க. சில குறிப்பிட்ட தெய்வங்களுடைய ஜாதகத்தை பார்ப்பதே அளப்பரிய பலன்களை நமக்கு கொடுக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க ஒரு பேப்பர்ல நீங்க வரைஞ்சு வச்சு அதை கூட பார்க்கலாம். அல்லது கூகுள்ல நீங்க விநாயக பெருமானுடைய ஜாதகம்னு போட்டாலே வரும், அதையும் நீங்க பார்க்கலாம். அல்லது இப்ப நீங்க டிஸ்பிளேல பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஜாதகத்தையும் அப்படியே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு அதையும் நீங்க பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்கிற எல்லாருக்குமே மின்னல் வேகத்தில் பலன்கள் கிடைக்கணும்னு விநாயக பெருமானை மனதார நினைச்சுக்கிட்டே இந்த ஜாதகத்தை நான் இன்றைய தினம் காலையில வரைஞ்சங்க. சோ இந்த போட்டோவையே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு பாருங்க, அல்லது வீடியோவை நீங்க பாஸ் பண்ணிட்டு கூட பார்க்கலாம். 5 முதல் 10 நிமிடங்கள் இந்த ஜாதகத்தை நீங்க உன்னிப்பாக பார்த்ததற்கு பிறகு விநாயக பெருமானை மனதார நினைத்து உங்களுடைய கோரிக்கையை நீங்க வைங்க. அதிசயத்தக்க வழியில் அந்த கோரிக்கை உங்களுக்கு நிறைவேறும். இந்த ஜாதகத்தை தினமும் பார்க்கலாமா? அப்படி பார்க்கணும்னா எந்த நேரத்தில் இதை பார்ப்பது நல்ல பலனை கொடுக்கும்னு இன்னும் நிறைய தகவல்களை அடுத்தடுத்த பதிவுகள்ல நம்ம பார்க்கலாம். இன்றைய தினம் இந்த எளிமையான மெத்தடை யாருமே நீங்க தவற விடாதீங்க. சரிங்க, அவ்வளவுதான் இந்த பதிவு. நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டுச்சுன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. அடுத்ததா இன்னொரு முக்கியமான தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். என்றும் அன்புடன் கார்த்திக். நன்றி.